என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். ரிஷபராசி ரிஷபலக்னக்காரர்களுக்கு வரன் பார்க்குறதுக்கு முன்னாடி சில பூஜைகளையும் சில பரிகாரங்களையும் செய்துவிட்டுத்தான் வரன்களை பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரன்கள் அமைவது சிரமம். இவங்களுடைய கூட பிறந்த சகோதரி இருக்க வாய்ப்பு இல்லை, சகோதரன் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி சகோதரன்கள் இருந்தாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையும் அவ்வளவு சிறப்பு இருக்காது. இவங்களுக்கு குலதெய்வத்துடைய பார்வை எப்பவுமே இவங்களுக்கு இருக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் எப்போதுமே இவங்களுக்கு இருக்கும். இவங்களுடைய வம்சாவளியிலும் சரி, இவங்களுடைய அப்பாவும் சரி அல்லது தாத்தாவும் சரி, அரசாங்க சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் தான் இவங்க இருப்பாங்க. அரச கா காசாக இருந்தாலும் அரசாங்க காசை வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அந்தளவுக்கு அப்பாவுடைய ஆற்றல்கள் இருக்கும். இவங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே தெய்வ கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க சாமியை கும்பிடுறாங்களோ இல்லையோ, ஆனால் சாமி இவங்க இவங்க ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அப்படின்னா டக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிடுவார். உடனே ஒரு அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா உடனே அது கிடைச்சிரும். இப்போ இந்த கோச்சார கிரகப்படி இவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வேலையினால் மன உளைச்சல்களும் இவங்களுக்கு இப்போ இருந்துட்டு இருக்குது. இன்னும் ஒன்று, அடுத்த வருஷம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ வழிபாட்டால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேன்மைப்படுத்திக்கணும். இவ இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்களுக்கு பஞ்சபூதங்கள் இவங்க உடம்புலையே இருக்கும். பஞ்சபூத ஆற்றல் இவங்க உடம்புலையே இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு தியானத்தை பண்ணிட்டு க தியானம் அடிக்கடி பண்ணாங்கன்னா இவங்க மிக சிறந்த ஒரு நபர்களாக திகழ்வார்கள். இவருங்க பேசும்போது திடீர்னு ஏதாவது ஜோக் அடிச்சிருவாங்க. அப்படி சிரிப்பு தன்மையோடு பேசக்கூடிய ஒரு நபர். இவங்களுடைய இல்லத்தில் வெள்ளை நிறம் இல்லாமல் இருக்காது. எப் வெள்ளை நிறம் ஏதாவது ஒரு பகுதியில் இவங்களுடைய இதில் இருக்கும். இவங்களுடைய சுவ சுவற்றுலையோ அல்லது இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட குதிரைகளோ அல்லது சூரியனுடைய படமோ கண்டிப்பாக இவங்களுடைய இல்லத்தில் கண்டிப்பாக இருக்கும். இவங்களுடைய தாய் வழியில் காதல் திருமணம் செஞ்சவங்க இருப்பாங்க. காதல் திருமணம் செஞ்சு விருப்பப்பட்டு ஓடி போனவங்க அல்லது பெற்றோர் பெற்றோர்களால் அந்த காதல் திருமணம் செஞ்சவங்க இவங்க தாய் வகையில் இருப்பாங்க. தாய்மாமன் வகையில் இவங்களுக்கு அவ்வளவு எந்த ஒரு பிரயோஜனமே இவங்களுக்கு இருக்காது. எல்லாம் அந்த பங்காளி வகையெல்லாம் வம்பு வழக்களோடு தான் இருப்பாங்க. இவங்க சொந்த ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்து தான் இருப்பாங்க. பூர்வீகம் இவங்களுக்கு சுத்தமாக ஆகாது. அது மட்டும் இல்லை, பூர்வீகம் இவங்க எப்போவுமே சொத்து சுகத்தோட எல்லாம் நிறைஞ்ச நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. சொத்து சுகம் இருக்கும். அப்பா வகையில் சொத்துக்கள் இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் இவங்களால் அனுபவிக்க முடியாது. எல்லாமே தன்னுடைய சுய சம்பாதனையமாக தான் இருக்கணும்.
கடவுள் கடவுள் தான் இவங்களை வந்து வழி நடத்துகிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய, இவங்க வந்து சிவனுடைய பிள்ளைகள் தான். ஏன்னா இது ரிஷபம். ரிஷபம்னா என்னது? ரிஷபத்துடைய நந்தீஸ்வரர் தானே ரிஷபம். அப்போ இவங்க சிவனுடைய வழிபாட்டை இவங்க நிச்சயம் வந்து எப்போவுமே இவங்க நினச்சிட்டு இருக்கணும். சிவனோட வழி சிவனுடைய வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இவர் இவர் என்ன சொல்கிறாரோ அது கண்டிப்பாக இந்த பஞ்சபூதங்களும் இந்த பிரபஞ்சமும் கண்டிப்பாக இவங்களுக்கு ஆறுதலாக இருந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கும் இவங்க. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா தன்னுடைய வாழ்க்கையை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பற்றி ரொம்ப கவலைப்படுவாங்க. அடுத்தவர்களுக்கு நல்லதே செய்வாங்க. தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அடுத்தவங்களுக்கு நன்மையே செய்வாங்க. இது பாகம் ஒன்று தான். இரண்டாம் பாகத்தில் இன்னும் சில சிறப்பான தகவலை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.